மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பம். பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான இரண்டாவது பாடசாலை தவணை கடந்த ஏழாம் திகதி நிறைவடைந்தது. இதன்படி குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கடல் தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அடுத்த மாதம் முதல் மீனவர் ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தொடங்கப்படும் என்று விவசாய மற்றும் விவசாய காப்புறுதி வாரியம் அறிவித்துள்ளது. அதன்படி ஓய்வூதியம் பெறுவதற்கு தகுதியான நபர்களை அடையாளம் காண தற்போது விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக வாரியத்தின் தலைவர் பிரேமஸ்ரீ ஜசிங்கராச்சி தெரிவித்துள்ளார். நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை புறக்கணிக்கும் அரச நிறுவனங்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை சில அரச நிறுவனங்கள் நிறைவேற்றவில்லை என்று திரைசேரி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் இருநூறு மில்லியனுக்கும் அதிக மதிப்புள்ள கொள்முதல் ஒப்பந்த விவரங்களை அரசாங்க கொள்முதல் தளத்தில் வெளியிட வேண்டுமென்ற நிதியத்தின் நிபந்தனை நிறைவேற்றப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்து குவிப்பு. நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவுக்கு முன்னர் அமைச்சர் மனுஷ நாணயக்கார அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பண மோசடி சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்கவே அவர் எதிர்வரும் இருபதாம் திகதி அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக லஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் அதிகார அமைப்பின் தலைவர் நிதி குற்ற புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளார். ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள வர்த்தமானி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன் பிரகாரம் சர்வதேச வர்த்தக கப்பல்களுக்கான பாதுகாப்பு வழங்கும் உரிமை அவன் கார்ட் நிறுவனத்திடமிருந்து இரத்து செய்யப்பட்டு இன்று தொடக்கம் மீண்டும் கடற்படையினரும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நள்ளிரவு ஏற்பட்ட பரபரப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட அசௌகரிய நிலைமை காரணமாக பயணிகள் மத்தியில் குழப்ப நிலை ஏற்பட்டதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலைய செக் இன் கவுண்டர்கள் மற்றும் குடியேற்ற மையங்களில் நீண்ட வரிசைகள் காணப்பட்டதாகவும் பயணிகள் முறைப்பாடு தெரிவித்துள்ளனர். இந்த நெருக்கடி காரணமாக சில பயணிகள் தமது விமானங்களை தவறவிட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மலேசியாவில் இலங்கையர் உட்பட மூவர் கைது. மலேசியாவின் புக்கிட் தம்பூன் பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் போதைப் பொருட்களுடன் இலங்கையர் ஒருவரையும் உள்நாட்டு பிரஜைகள் இருவரையும் மலேசிய காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். முதலில் தாமான் தம்பூன் பெர்மாயில் பகுதியிலுள்ள வீடொன்றில் நடத்தப்பட்ட சோதனையில் இரண்டு உள்ளூர் பிரஜைகள் கைதாகியுள்ளனர். அவர்களிடமிருந்து ஆயிரத்து நூற்று பதிமூன்று கிராம் ஹெராயின், அறுநூற்றி நாற்பத்தி ஒரு கிராம் ஹெராயின் மூலப்பொருள், நான்கு கிலோகிராம் காபின், பல இரசாயனங்கள் மற்றும் போதைப்பொருள் பதப்படுத்தும் கருவிகள் என சந்தேகிக்கப்படும் உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
ஜூலை மாத வருவாயில் சாதனை படைத்த இலங்கை சுங்கம். ஜூலை மாதத்தில் இலங்கை சுங்கம் இருநூற்றி முப்பத்தைந்து பில்லியன் ரூபாய்களை மாதாந்த வருவாயாக வசூலித்து சாதனை படைத்துள்ளது என சுங்க பணிப்பாளர் நாயகம் சுனில் நோனிஸ் தெரிவித்துள்ளார். புதிய சுங்கப்பதிவு மற்றும் அறிவிப்பு முறையை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்தார்.